நிர்வாகம் வந்து கொழும்பில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எந்த விதமான ஒரு சுமையும் ஏற்படுத்தாமல் தங்களுடைய பதவிகளுக்காக ஒத்துழைச்சு போகின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்ற சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது. ஏனென்றால் உண்மையிலே மற்ற பல்கலைக்கழகங்களில் வந்து அந்த வெற்றிடங்கள் நிரப்பக்கூடிய நிலைமை இருக்கிறதாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலே அந்த வெற்றிடங்களை நிரப்பாமல் அதை தொடருகின்ற ஒரு ஒரு பிரச்சனையாக வைத்திருப்பதற்கு நிர்வாகத்துடைய உறுதித்தன்மை இல்லா காரணம்தான் நாங்கள் தெளிவாக வந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே கல்வி சாரா ஊழியர்களாலே முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டம் தொடர்பாக அறிந்து இந்த இடத்துக்கு நான் வருகை தந்திருந்தேன். ஏற்கனவே இந்த பல்கலைக்கழகத்திலே நான் நினைக்கிறேன் ஏராளமான வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. அந்த வெற்றிடங்களை நிரப்புவதிலே பல்கலைக்கழக நிர்வாகத்திலே முறைகேடுகள் மற்றும் குறைபாடுகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அண்மைய தினத்தில் கூட பத்திரிகையில் இந்த செய்தி வெளிவந்ததை தொடர்ந்து இந்த பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியருடைய சங்கத்தை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது பல விடயங்களை அறிந்து கொண்டேன். அதில் குறிப்பாக முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட கல்விசாரா ஊழியர்கள் வெற்றிடமாக காணப்படுகின்றது இந்த பல்கலைக்கழகத்திலே. காரணம், நீண்ட காலமாக இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஆளணிகள் நியமிக்கப்படாமை மற்றும் சீரற்ற நியமனங்கள் காரணமாக இந்த பல்கலைக்கழகம் ஆளணி பற்றாக்குறையால் பெரிய பிரச்சனை எதிர்நோக்கி வருகின்றது. அதிலே குறிப்பாக நூற்றி சொச்சமான ஆட்கள் தனிப்பட்ட நிறுவனத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்ற ஊழியராக காணப்படுகின்றார்கள். அவர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அதே போன்று இந்த பல்கலைக்கழகத்துக்கு நூற்றி பதினேழு காடர்ஸை வந்து நியமிக்கிறதுக்கு ப பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு கல்வி அமைச்சிடம் வினாவி இருந்தது. அது தொடர்பாக கல்வி அமைச்சு எடுத்த நடவடிக்கை சம்பந்தமாகவும் நான் அங்கே அறிவித்திருக்கிறேன். சம்பந்தமாக கல்வி அமைச்சினுடைய ஆலோசனை குழுவுக்கும் நான் என்னுடைய மகஜரை சப்மிட் பண்ணியிருக்கிறேன். இந்த பல்கலைக்கழகத்துக்கு உடனடியாக ஆளணியினரை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி பல நான் நினைக்கிறேன் உயர்கல்வி அமைச்சினுடைய ஒரு உபகுழு உறுப்பினராக நான் இருக்கிறபடியால் இந்த பிரச்சனையை நான் உடனடியாக கல்வி அமைச்சினுடைய செயலாளர் மற்றும் யூஜிசிக்கு கொண்டு போயிருக்கிறேன். எனவே நாங்கள் பல்கலைக்கழகத்திலே பல்வேறு பீடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறார்கள். எனவே அவருடைய கல்வி நடவடிக்கைகள் சம்பந்தமாக வேகமாற்றுவதற்காக ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த ரை சாரதிகள் மற்றும் ஏனைய சிற்றூழியர்கள் மற்றும் லேப் அசிஸ்டன்ட் மேர் எல்லாம் நிறைய தேவைப்படுகின்றார்கள். இது சம்பந்தமாக உடனடியாகவே கல்வி அமைச்சுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கடந்த மீட்டிங்கோட கதைச்சிருக்கிறேன். எனவே இந்த இவர்களுடைய இந்த பிரச்சனை உடனடியாக கல்வி அமைச்சினுடைய அமைச்சருக்கும் பிரதம மந்திரிக்கும் தெரிவிக்கப்பட்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிவகைகளை நாங்கள் உடனடியாக தொடக்கி இருக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்க தலைவர் ஜசோதன். நாங்கள் இன்று எமது அடையாள வேலைநிறுத்தத்திற்காக இன்று வீதியில் இறங்கியிருப்பது இரண்டு நோக்கங்கள். ஒன்று வந்து எமது பல்கலைக்கழகத்தில் முன்னூற்றி ஐம்பத்தைந்துக்கு மேற்பட்ட வெற்றிடங்கள், அதாவது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட வெற்றிடங்கள் இன்று வரை பூர்த்தி செய்யப்படவில்லை. அதற்கு காரணம் அனைத்து இலங்கையில் உள்ள பதினேழு பல்கலைக்கழகத்திலேயும் பூர்த்தி செய்யப்பட்ட வெற்றிடங்கள் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பூர்த்தி செய்யப்படாமல், வெற்றிடம் நிரப்பப்படாமல் தாமதிக்கப்படுகின்றது. அதற்கு முக்கியமான காரணம் எமது நிர்வாக சிறு நிர்வாக தவறு என பதிவாளர் குறிப்பிட்டிருந்தாலும் அது வந்து நிர்வாகத்தினால் வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்ட தவறு என்பது எமது முதலாவது குற்றச்சாட்டு. இரண்டாவது, இந்த குற்றச்சாட்டுக்கான ஏற்கனவே நாங்கள் இந்த குற்றச்சாட்டு பற்றி பல்கலைக்கழக மானியங்களான குழுவும் எங்களுடைய பல்கலைக்கழக பேரவைக்கும் நான்கு தடவைகளுக்கு மேல் எழுத்து மூலம் அறிவித்திருந்தோம். ஆனால் எமது ஊழியர் சங்க சங்கத்தினது நியாயமான கோரிக்கைகள் இன்று வரை கணக்கில் எடுக்கப்படவில்லை. இதன் காரணமாகவே நாம் வந்து இந்த தொழிற்சங்க போராட்டத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்ற விடயத்தை நான் இங்கு குறிப்பிட்டுக் கொண்டு, இந்த நியமனத்தில் இரண்டு கோரிக்கைகள். ஒன்று, இந்த நியமனம் உடனடியாக முன்னூற்றி ஐம்பத்தைந்து வெற்றிடங்களும் நிரப்பப்பட வேண்டும். இரண்டாவது, இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகள், ஊழல் மோசடி செய்த அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ் பிரதேசத்தில் தமிழ் பிரதேசத்தை பிரதிபலிக்கும் ஒரு பாரம்பரியமிக்க பல்கலைக்கழகமாக திகழும் பல்கலைக்கழகத்தில் இப்படியான மோசடிகள் நிகழ்ந்தால் வருங்காலத்தில் அது ஒரு கேள்விக்குள்ளாக்கப்பட்டு நலிவடைந்து செல்வதற்கான மிகவும் மிகவும் கூடுதலான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதிலே சந்தேகமும் இருக்கிறது. கடந்த கால அரசுகள் திட்டமிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை நலிவடைய செய்வதற்காக நிறைய குளறுபடிகளை செய்திருந்தது. ஏற்கனவே தெரியும், அரசியல் தலையீடு நேரடியாக தலையிட்ட பல்கலைக்கழகமும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம்தான். இந்த பல்கலைக்கழகம் இந்த அரசில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்த போதும் அந்த மாற்றங்கள் எமக்கு வெளிப்படையாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் தென்படவில்லை. இன்று ஒரு வருடத்துக்கு மேல் நாங்கள் கொடுத்த முறைப்பாடுகள் எதுவும் கணக்கில் எடுக்கப்படவில்லை.
ஏதாக ஏகாதிபத்தியமாக துணைவேந்தரும் பதிவாளரும் நினைத்தால் எதையும் செய்யலாம் என்ற ஒரு ஒன்றுக்கான எடுத்துக்காட்டாகவே இது விளங்குகின்றது. இதை நாம் இங்கு வெளிப்படுத்துவதுடன் எமது பல்கலைக்கழகத்தின் இந்த கோரிக்கை வெறுமனே எமது பல்கலைக்கழகத்தில் மட்டுமல்லாது எமது இந்த நியாயமான கோரிக்கைகளுக்கு வெளிப்படையாக உயர்கல்வி அமைச்சோ அல்லது இன்று எம்முடன் முகம் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினரோ வெளிப்படையான உத்தரவாதம் கிடைக்காத விடத்தும் மற்றது ஒரு நீதியான விசாரணை செய்யப்படாத விடத்தும் எமது தொழிற்சங்க போராட்டம் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டமாக மாறுவது மட்டுமல்லாமல் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் விஸ்தரிக்கப்படும் என்பதை இங்கு அரசுக்கும் எமது அமைச்சருக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் எமது எமக்கு எமக்காக கடந்த காலங்களில் எமது தொழிற்சங்கங்களுக்காக கல்விசாரா ஊழியர்களுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்த எமது பாராளுமன்ற உறுப்பினர் இன்று எமது நிலைமையை கேட்டறிந்து அதை பற்றி நடவடிக்கை எடுப்பதற்காக இங்கு சமூகம் தந்துள்ளார். அவரை இங்கு அன்போடு அழைக்கின்றோம்.
மக்களே, போர் முடிவடைந்து கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆகியும் கல்வி நிலைமை வடமாகாணத்தில் வந்து கடைசி நிலைமைக்கு இறங்கி இருப்பதென்றால் எந்தளவு தூரத்துக்கு வடமாகாணம் திட்டமிட்டு வந்து பாதிக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். போர் உச்சகட்டத்திலே நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியிலும் கூட வடமாகாணத்துடைய கல்வி மூன்றாம் நாலாம் இடத்திலே தான் இருந்தது. ஆனால் போருக்கு பிறகுதான் அது ஒன்பதாம் இடத்துக்கு இறங்குகிறது. அந்த வகையிலே வடமாகாணத்துடைய கல்வியினுடைய மையமாக காணப்படுகின்ற பல்கலைக்கழகத்திலே கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பத்தி அஞ்சு பேருக்கு மேலாக நிரந்தரமாக்காமல் வெற்றிடங்களாக தொடர்ந்தும் இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அது மட்டுமல்லாமல் அந்த காடர் நிரப்புவதற்கான கோரிக்கைகள் நிர்வாகத்திலிருந்து முன்வைக்கப்படாமல் அது வெறுமனே தொடர்ந்தும் நிரந்தரமற்ற நிலையிலே வைத்திருப்பதும் ஒரு திட்டமிட்டு நிர்வாகம் வந்து கொழும்பில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எந்த விதமான ஒரு சுமையும் ஏற்படுத்தாமல் தங்களுடைய பதவிகளுக்காக ஒத்துழைச்சு போகின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்ற சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது. ஏனென்றால் உண்மையிலே மற்ற பல்கலைக்கழகங்களில் வந்து அந்த வெற்றிடங்கள் நிரப்பக்கூடிய நிலைமை இருக்கிறதாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலே அந்த வெற்றிடங்களை நிரப்பாமல் அதை தொடருகின்ற ஒரு ஒரு பிரச்சனையாக வைத்திருப்பதற்கு நிர்வாகத்துடைய உறுதித்தன்மை இல்லா காரணம்தான் நாங்கள் தெளிவாக வந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இந்த ஊழியர் சங்கத்துடைய இந்த போராட்டத்தை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் வந்து நிர்வாகம் கொழும்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் விரும்பினபடி வந்து அவர்களுக்கு ஒரு சுமையை ஏற்படுத்தாமல் ஏதோ ஒரு வகையிலே சமாளித்து கொண்டு போகணும் என்ற கலாச்சாரத்தை கைவிட வேணும். கல்வி தொடர்ந்தும் வடமாகாணத்தில் வந்து உரிய இடத்துக்கு முதலாம் இடத்துக்கு வந்து கொண்டு வருவதாக இருந்தால் பல்கலைக்கழகம் மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்தே ஆகணும். அந்த வகையில் வந்து பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய வெற்றிடங்களை நிரப்புவது வந்து அதன் முதல் படி. அது இல்லாமல் வந்து நாங்கள் அதுக்கு மேலதிகமாக வந்து எதையும் எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையிலே உங்களுடைய போராட்டத்துக்கு எங்களுடைய பூர பூர்ண ஆதரவு இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நாங்கள் கொழும்பில் இருக்கக்கூடிய அமைச்சு மட்டத்தில் வந்து பேசுவதற்கும் நாங்கள் முழுமையாக எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
எமது பிரதேச பாராளுமன்ற உறுப்பினர்கள் எமது அறிக்கைகளை பார்த்து, எமது போராட்டத்தை பார்த்து தாங்களாகவே முன்வந்து எமது பிரச்சனைகளை கேட்டறிந்து அவர்கள் எங்களுக்காக பேசுவதற்கு முன்வந்தது உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயமாகவும், அவர்களுக்கு எமது ஊழியர் சங்கம் சார்பில் கஜேந்திரகுமார் அண்ணை அவர்களுக்கும் மற்றும் ரஜீவன் ரஜீவன் ஜெயச்சந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்திலே நன்றி கூட சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆனால் பிறகு பேப்பரில் பார்த்த பொழுது அந்த கார்டர்ஸ் அப்ரூவ் பண்ணப்படையில்லைன்னு சொல்லியும், ஆக ஏழு கார்டர்ஸாக அப்ரூவ் பண்ணப்பட்டன்னு சொல்லப்பட்டு உடனடியாக நான் உங்களுடைய தலைவரோட தொடர்பு கொண்டு தகவலை பெற்றுக்கொண்டு ஏனையாக்குடைய தகவலை பெற்றுக்கொண்டு எங்களோட கல்வி அமைச்சினுடைய அமைச்சு சார் ஆலோசனை குழுவுக்கு உடனடியாக நான் கடிதம் ஒன்றை வரைந்திருந்தேன். நான் அது சம்பந்தமாக உடனடியாகவே கல்வி அமைச்சினுடைய செயலாளர் நாளகவுடைய கதைச்சிருந்த நான். இப்பொழுது வருகின்ற பொழுது கூட பிரைம் மினிஸ்டருடைய பிரத்யோ செயலாளர் டாக்டர் பிரதீப் அவருடைய கதைச்சிட்டு வந்த நான். அவர் சொல்கிறார் என்னென்னு சொன்னால், தான் உடனடியாக கொஞ்சம் டைம் கேட்டிருந்தவர், இதில் காணப்படுகின்ற நூற்றி பதினேழு கார்டர்ஸுக்கு அப்ரூவ் பண்ண சொல்லி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து கல்வி அமைச்சின் செயலாளருக்கு எழுதியிருக்குது. அந்த அந்த அதன் பிரகாரம் கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு அந்த அப்ரூவ் அந்த கார்டை கேட்டிருக்கிறோம். அதில் technical officers, technical officers, I C T, management assistant போன்ற நூற்றி பதினேழு கார்டருக்கு அவர் கேட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக அமைச்சில் அமைச்சில் வந்து கேபினெட் மீட்டிங்கில் முடிவெடுக்கப்பட்ட சம்பந்தமாக தான் எனக்கு இப்போ இப்போ கேட்டுட்டு எனக்கு அப்டேட் பண்ண சொல்லியிருக்கிறார். எனவே இந்த விஷயம் சம்பந்தமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. ஏனைய பல்கலைக்கழகங்களுக்கு அது நிரப்பப்பட்டிருந்தாலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு நிரப்பப்படாமல் காணப்படுகின்றது. அதற்கு காரணம், சில ஊழியர்கள் வந்து நேரடியாகவே இல்லாமல் வேறொரு நிறுவனத்துக்கூடாக இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதையும் நான் கேட்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இந்த விடயம் சம்பந்தமாக ஆக்கபூர்வமான முழுமையான நடவடிக்கை எடுத்து இந்த பல்கலைக்கழகத்துக்கு கிடைக்க வேண்டிய ஆளணியை பெற்றுக் கொடுப்பதில் ஆளுங்கட்சி தேசிய மக்கள் சக்தியினுடைய உயர்கல்விக்கு பொறுப்பான உறுப்பினர் என்ற வகையிலே முழுமையான பங்களிப்பை செய்தரப்படும். இது சம்பந்த இது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருந்தால் நீங்கள் என்னோட கதைக்கலாம்.
நன்றி. நான் இந்த இதுக்கு மேலதிகமாக நான் ஒரு ஒரு விஷயத்தை நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், நான் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட சொன்ன விஷயம்தான். என்னென்னு சொன்னால், இந்த ஆளணியில் நூற்றி பதினேழு வெற்றிடங்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி கோரப்பட்டது என்ற கேள்வி எங்கள்கிட்ட இருக்குது. இது தனி வெறுமனே கேள்வி மட்டும் இல்லை, நான் துணைவேந்தரிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறோம், எங்களோட சங்கம் யூஜிசியிடம் இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறோம். ஆனால் அதுக்கான காரணத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், உண்மையிலே யூனிவர்சிட்டி உள்வாங்கலுக்கு முரணாக, அதாவது வந்து கம்பெனி, அதாவது தனியார் நிறுவனங்கள் கூடாக நிறைய நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இப்போ அவர்கள் இங்கே பிரசன்னமாக இருக்கிறார்கள். அவ்வளவு ஊழியர்களும் இங்கே பிரசன்னமாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிறோம் என்றதுக்கான எந்த அத்தாட்சி கூட இல்லை, ஒரு கடிதம் இல்லை, எதுவுமே இல்லாத நிலையிலே அவர்கள் வேலை கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இவர்களுக்கு நிலைமை என்ன? இது ஒரு வருடம் ரெண்டு வருடம் இல்லை, பத்து வருடங்களாக எங்களை பதிவாளர் எங்களுக்கு எழுத்து மூலம் தந்திருக்காங்க. தற்காலிக நிலைமையை சீர் செய்வதற்காகத்தான் நான் இந்த அணுகுமுறையை செய்த நான் என்று. அப்ப இதே ஒரு பெரிய ஒரு மோசடி, அதாவது வந்து மக்கள் வரிப்பணத்தை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே ஒரு நிதி மோசடி செய்கிறது என்றதற்கான ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு இது. அப்ப இதுக்கான முடிவு என்னன்றதை நான் பல்கலைக்கழக மானிய ஆணையங்களுடையும் கேட்டுக்கிறேன், எழுத்து மூலமாக உலகல்வி அமைச்சிட்டையும் கேட்டுக்கிறேன். என்னென்னு சொன்னா, இப்ப எங்களோட என்பிபி அரசு தெரியும், இந்த நிதி நிதி நிலைமை சம்பந்தமாக நிறைய ஒரு இறுக்கமான அணுகுமுறையை இருந்தாலும் எமது பல்கலைக்கழகத்தை சிஸ்டத்தில் வந்து அது ஒரு குறைபாடாகத்தான் இருக்குது. மற்றது அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பேரவைக்கு வந்து நான்கு கடிதத்துக்கு மேலே கொடுத்துருக்கிறேன். இந்த நான்கு கடிதத்தில் ஒரு கடிதத்துக்கும் இன்னும் பேரவையிலே அதை கலந்து ஆலோசிக்கப்படவில்லை. இதுக்கும் இந்த சிஸ்டத்தில் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு குறைபாடு ஏன்னா இந்த ஹையர் எஜுகே அந்த கவுன்சில் ஃபார்ம் பண்ணின முதலாவது மீட்டிங்கிலேயே அஜெண்டாவுக்குள்ள வார விஷயம் மட்டும்தான் இந்த கவுன்சிலில் கலந்து ஆலோசிக்கப்படும் என்றது எடுக்கப்பட்ட முடிவு. அதாவது வந்து உயர்கல்வி அமைச்சினால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு முடிவு. இந்த முடிவினாலே இந்த குறைபாடுகளை எங்களை போன்ற தொழிற்சங்கங்கள் மாணவர்களுடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யறதுக்கான எந்த அணுகுமுறையும் இங்கே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு மாணவர்கள் வந்து கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களில் நிறைய பழிவாங்கல்கள், அதாவது வந்து திடீரென அவர்களுக்கு அவுட் பவுன்ஸ் போடுறது, அவுட் பவுன்ஸை வித்ட்ரோ பண்றது, பரீட்சைகளில் குளறுபடி, அட்டண்டன்ஸில் குளறுபடி, இப்படியான நிறைய முறைப்பாடுகள் இருந்தாலும் மாணவர்கள் கூட அதாவது இந்த எமது சமூகத்தினுடைய ஒரு அதாவது வந்து அடித்தூண்கள் எங்களுடைய மாணவர்கள், அவர்களை சரியாக வழிப்படுத்த வேண்டியது இந்த அரசினுடைய கடமை. இந்த அதாவது வந்து எமது சப் கமிட்டி உறுப்பினரையும் நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், இவர் வந்து எங்களுடைய அரசு அதாவது வந்து அரசுக்கு மிகவும் பொறுப்பான ஒரு ஒரு பதவியில இருக்கிறவர், எங்களோட சமூகம் சார்ந்து இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இது குற்றம் செய்தவர்களுக்கான விசாரணை வெளிப்படைத்தன்மையோடு நடக்க வேணும். என்னன்னு சொன்னால் கன விசாரணை நடக்குது, கோப்பி இந்திக்கில் ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு, பிரைமரி கமிஷன்ல ரிப்போர்ட் பண்ணி என்ன நடந்தாலும் பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே இருக்கிற விசாரணைகள் எல்லாமே மூடி மறைக்கிற ஒரு விசாரணையாக தான் இருக்குது, வெளிப்படைத்தன்மையற்ற விசாரணைகளா இருக்கு. அப்ப நாங்கள் கேட்டுக்கொள்றது என்னன்னு சொன்னா இந்த விசாரணைகள் எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக நடக்க வேண்டும். மற்றது என்னன்னு சொன்னால் இன்றைக்கும் கபினட் பேப்பர்ல போடப்பட்ட விஷயம் ஒரு தொழிற்சங்கமோ அல்லது அடிமட்ட மக்களோ என்ற இதுல என்ன போடப்பட்டது, எப்படி போடப்பட்டிருக்கின்றது எங்களுக்கு வெளிப்படை இல்லை. அப்ப நாங்கள் இந்த போராட்டத்துல நிற்கிறதுக்கு எங்களுக்கு உத்தரவாதம் அந்த கபினட் பேப்பர் என்ன முறையில போடப்பட்டது எப்படி ஏன்னு சொன்னா எனக்கு தெரியும், பழைய பழைய கவர்மெண்ட்ல இருந்த நான் நான் இந்த தொழிற்சங்கவாதியாக இருந்திருக்கிறேன். காலமே எங்களுடைய மொழி கொடுப்பனவு கூட இருபது வருடத்துக்கு மேலாக கேபினெட் பேப்பர் என்ற எழுத்து பிழை காரணமாக அது போடப்படவில்லை. என்னடா இப்படியான பழைய அனுபவங்கள் எங்களுக்கு நிறைய இருக்கு. ஆனா இந்த அரசு அது செய்யாதன்ற நம்பிக்கையும் இருக்கு. அந்த வெளிப்படைத்தன்மை எங்களுக்கு இருக்க வேணும் என்றதையும் இந்த தருணத்துல கேட்டுக்கொண்டு எங்களுக்கு இந்த தன்னுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக வந்து எங்களோட போராட்ட நேரத்தில் இது சமூகம் தந்த எமது பாராளுமன்ற உறுப்பினருக்கு நன்றி கூறிக்கொண்டு.
இதில் வந்து எங்களோட சம்பளம் நீங்கள் ஏபி வந்து தொழிலாளிகள் குரலாக தான் ஆட்சிக்கு வந்த நீங்கள். ஆனால் நாங்கள் உங்களோட அரசாங்கம் ஆட்சி வர முன்னமே சம்பள உயர்வு கேட்டும் எங்களோட சம்பளத்தில் உள்ள குறைபாடுகள் கேட்டும் நெடுங்காலமாக போராடி வருகின்றோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து போராடி வருகின்றோம். கடந்த வருடம் நான் வந்து எழுபத்தஞ்சு நாள் போராடினாங்க. தீர்வு தரப்படையில்லை, இதுவரையும் தீர்வு எதுவும் தரப்படையில்லை. ஏதை நீங்கள் கருத்தில் எடுக்காமல் இருக்கிறீங்க? போன பட்ஜெட்டில் நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் அந்த எங்களோட விசேட எங்களோட கோரிக்கை வந்து விசேடமான கோரிக்கை, பல்கலைக்கழக ஊழியர் கோரிக்கை வந்து எங்களுக்கு வந்து நூற்றி பன்னெண்டு நூற்றி அஞ்சு வீதம் பெறணும், தொண்ணூற்றி ரெண்டு வீதம் தான் வந்தது. அதில் இழக்கப்பட்ட அவ்வளவு இழப்பும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருக்குது. அந்த கோரிக்கையை விசேடமாக கருத்தில் கொண்டு எங்களோட அந்த கோரிக்கையை அடுத்த பட்ஜெட்டுக்குள்ள போட்டு தீர்வு தரணும். இதை நீங்கள் கட்டாயம் வலியுறுத்தணும். நீங்கள் தமிழ் மக்களோட பிரதிநிதியாக போயிருக்கிறீங்க, இங்கே வந்திருக்கிறீங்க, அந்த விதையில இதையும் நீங்கள் கலந்துக்கணும். எங்களோட எங்களோட உயிரை.
இந்த இந்த விடயம் சம்பந்தமாக நான் நான் இந்த இந்த பிரச்சனைக்காக தான் வந்தேன். இப்போ அந்த ஆளணி பிரச்சனை சம்பந்தமாக தான் நான் உண்மையாக கதைச்சிருந்தேன். நான் அந்த விஷயம் சம்பந்தம் தான் உண்மையாக கதைக்க வந்தேன். நான் இது சம்பந்தம் உங்களோட உங்களோட கோரிக்கைகள் அனைத்துமே ஒரு மக்கள் பிரதிநிதியாக, ஒரு மக்களை நேசிக்கின்ற அரசாங்கமாக இந்த பிரச்சனையை நான் கட்டாயமே அந்த சபைக்கு கொண்டு போவோம். போய் இதுக்கான தீர்வை நாங்கள் கட்டாயம் கொடுக்க சொல்லி கேட்போம். எனவே எங்களோட தொடர்ச்சியாக கலந்துரையாடல் ஈடுபடுங்க. ஏனென்றால் இந்த பிரச்சனை நான் பேப்பரில் வந்த பொழுது உங்களோட தலைவர் அழைச்சி நான் ஃபோன் பண்ணி கேட்ட பொழுது அவர் முழுமையாக சொன்னார். அந்த தகவலை வச்சுக்கொண்டு நான் வேறு தகவலை கலெக்ட் பண்ணி இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கிறேன். இது சம்பந்தமான ப்ராசஸ் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ நீங்கள் கேபினெட் சம்பந்தம் மீட்டிங் சம்பந்த மினிட் சம்பந்தமான விடயங்களை நான் உங்களுக்கு கலந்துரையாடல் போட்டு அறிவிப்பேன். இப்போ அது வரைக்கும் உங்களுடைய போராட்டங்கள் சம்பந்தமான முழு விவரங்களும் நான் உடனடியாக கல்வி அமைச்சுக்கு அறிவிப்பேன். அவரோட பல்கலைக்கழக மானியங்களுக்கும் அறிவித்து விஷயத்தை தெரியப்படுத்தும். அது ஒரு உங்களோட இந்த பிரச்சனையை நான் கட்டாயம் கொண்டு போவோம்.
மற்ற இது இதுக்கு மேலதிகமாக இன்னொரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து தொழிற்சங்கம் இந்த அரசாங்கம் வந்தோடனே தொழிற்சங்கத்துக்கான ஒரு முன்னுரிமை இருக்குது.
சம்பந்தம் நான் கலந்துரையாடுவோம் தொடர்ச்சியாக. ம்
தொழிற்சங்கம் நிறுவனத்தோட வந்து கட்டாயம் கலந்துரையாடல் செய்ய வேணும் என்ற ரீதியில கலந்துரையாடல் செய்ய வேணும்.
ம்
அதாவது வந்து இணக்கப்பாடு மிட்டிகேஷன் வந்து நடந்து கொண்டிருக்க வேணும் கண்டினியூ என்று சொன்னதுக்காக மூன்று மாதத்துக்கு ஒரு காலாவது கட்டாயம் அந்த நிறுவனத்தோடு அந்த தொழிற்சங்கங்களுக்கான கலந்துரையாடல் நடக்க வேணும் என்றது அரசாங்கத்தின் இது.
ம் ம்
இது தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல மூன்றாம் மாதம் ஒரு ஒர்க் ஷாப்பும் வச்சு மினிஸ்ட்ரி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணினது. ஆனால் அதுக்கான செயற்திட்டம் இன்னும் அதாவது வந்து நடைமுறை வடிவிலே இல்லாமல் இருக்கு. இதையும் கருத்தில் கொள்ளுமாறு எங்கள் எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது.
அதை முன்னெடுப்போம். அதை நான் முன்னெடுப்போம்.
அதோட இந்த ஆளணி பிரச்சனை வந்து தனியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரச்சனை மட்டும் இல்லை.
இல்லை இல்லை எல்லாரும்.
ஏன்னு சொன்னால் யூஜிசி வந்து இங்கேருந்து ஒரு ஆள் அப்பாயின்மெண்ட் பட்டாலும் ஒரு ஆள் ரிட்டையர் பண்ணாலோ ரிசைன் பண்ணாலோ டீட்டெயில் எடுத்து கொண்டாந்து இருக்குது.
ம்
அப்போ இங்கே இருந்து பிழையான தகவல் போயிருந்தா கூட அவர்கள் அதை கவனத்தில் எடுத்துருக்கணும்.
ஆமாம்.
என்ன சொன்னால் சும்மாவே இருக்கிறது தானே. அப்போ இங்கே எவ்வளோ பேர் நிரந்தர நியமனம் இருக்குது, எவ்வளோ ஆர்டர் இருக்குன்ற விஷயத்தை அவர்கள் கவனத்தில் கொண்டு இங்கே பிழையான தகவல் போட்டு தான் அடிச்சு கேட்டுக்கணும்.
இப்போ நீண்ட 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 காலமாக வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் நான் காலங்களில் வந்து போதிய வகையில் ஆட்சேர்ப்பு செய்யப்படவும் இல்லை, செய்யப்பட்ட முறைகளும் வந்து தவறாக காணப்பட்டது.
இவ்வளோ விஷயம் வந்துக்கண்டு
ஆனால் இப்போ நாங்கள் அதை சரியான முறையில் கொண்டு போகிறபடியால் படிப்படியான முறையில் இந்த பல்கலைக்கழகத்தில் நான் பல்கலைக்கழகத்தில் கூட புது புது ஃபேக்கல்ட்டி கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்குது.
நான்கு நான்கு
நான்கு ஃபேக்கல்ட்டி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆரம்பிக்கப்பட்டது பின்னரும் ஆளணிகள் வந்து சீராக்கப்படவில்லை. அது எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் அதை சரியான முறையில் செய்ய வேண்டும் என்றதுக்காகத்தான் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் டிலேயாக இருக்குமே தவிர மற்றும்படி அது நடக்கும். அதுக்கான முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு வழங்கப்படும். இந்த பல்கலைக்கழகத்துக்கு காணப்படுற அத்தனை பிரச்சனைகளும் வந்து நாங்கள் அங்கே கொண்டு கொண்டு செல்வோம்.
மற்றது வெளிப்படையான ஆட்சியேற்பு நடவடிக்கையை உறுதிப்படுத்தணும்.
ஆமாம்,
என்ன சொன்னால் ஓப்பனாக கோல் பண்ணி அதில் எந்த விதமான மோசம் நடக்கிற விஷயத்தையும் உங்களுடைய அரசாங்கம் உறுதிப்படுத்தி ஆகணும்.
அது நடக்கும். அது அதுதான் எங்கள் அரசாங்க நோக்கம்.
ஏன்னா யூனியன் நோக்கம் அதுதான்.
உங்களுக்கு தெரியும் தானே?
கட்டாயம் அதான் ஒரு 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 நிமிஷம்.
பட் எக்ஸ்கியூஸ் மீ, மற்றது வந்து
இங்கே எங்களோட தற்காலிக ஊழியர்கள் வந்து உங்கள்ட்ட ஒரு கோரிக்கையை சமர்ப்பிக்கிறோம். உண்மையில் தாங்கள் எத்தனை பேர் இருக்கணும், எவ்வளோ காலமாக இருக்கணும் அந்த கோரிக்கையை.
என்னன்னு சொல்லி சொன்னால், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக இங்கே ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த நாட்சம்பளம் மாதிரி தான் அது வந்து மந்த்லியில் தந்து கொண்டிருக்கணும். இப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு போதிய நிலைமையில இல்லை. இப்போ அது இப்போ மற்ற எங்களோட நிரந்தர ஊழியரோட ஒப்படைக்க மிகவும் மூன்றில் ஒரு பங்கு தான் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கு. இப்போ இது வந்து ஒரு கம்பெனி ஊடாக தான் எங்களை எடுத்து வச்சிருக்கணும். உண்மையில் தலைவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பணிபுரிஞ்ச எந்த ஒரு எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லை. இப்போ நாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், எங்கள்கிட்ட இப்போ மொத்தமாக நூற்றி முப்பத்தி நாலு பேர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துலேயும் கிளிநொச்சி வளாகத்தில் முப்பத்தொரு பேரும் வேலை செய்து கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களை இப்போ நிரந்தர நியமனங்களை வழங்கிக்க இப்போ எங்களுக்கு முதல் கட்ட ஒரு நடவடிக்கையை ஏற்படுத்தி தந்ததுக்கு பிறகு இப்போ வெளியில் அதுக்குரிய ந நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, உங்களோட பிரச்சனை தெரியும். இது இந்த இதுலேயும் இருக்குது. அதாவது ஈகிள் என்ற நிறுவனத்துக்கு தான் இந்த இது ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும், அது கூட தான் அந்த காசு பே பண்ணப்படும்னு சொல்லியும் நான் எனக்கு அறிஞ்சிருக்கிறேன். இது சம்மந்தம் நாங்கள் அதை எங்களோட மோசம் ஒன்று நான் போட்டிருக்கிறேன், பாராளுமன்றத்தை போட்டிருக்கேன். அதுக்கான முடிவுகளை எதிர்பார்த்திருக்கிறேன். இது சம்மந்தமாக அடுத்த கூட்டங்களிலே நான் நிச்சயமாக உங்கள் சார்பில் கட்டாயம் கலந்துரையாடி நான் அதுக்கான கட்டாயம் கருத்தில் முன் வைப்பேன்.
இன்னொரு கோரிக்கை இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், இது வந்து சில வேளை இப்போ தச்சமன் நிரந்தரமான இது வந்து தர்றது பிந்து மாற ஒரு பட்சத்தில் இப்போ கம்பெனிக்கு என்று சொல்லி ஒரு கொஞ்சம் காசு எங்கள்கிட்ட உழைப்பில் இருந்தால் நாங்கள் அதில் போவோம். அதையும் நேரடியாக எங்களுக்கு பெற்று தந்தால் நல்லதாக இருக்கும்.
என்ன சொன்னால் கன்ட்ராக்டாவது தச்சமே என்னன்னா யூனிவர்சிட்டியின் சிஸ்டத்தில் வந்து கம்பெனியை கொடுக்கலாம். அட்லீஸ்ட் டெம்பரரியாக அவசரத்தை நிலைமையை கருத்தில் கொண்டு உள்வாங்க வேணுமா இருந்தால் டெம்பரரியாக கால் பண்ணி அவ்வளோ பேரையும் டெம்பரரியாக யூனிவர்சிட்டி தானே டெம்பரரி அட்டாச்மெண்ட்லேயே அதை எடுக்கலாம்.
ம்
ஆனால் அதை செய்யாமல் இதை பின்னாடிக்கிறதும் ஒரு இவியலுக்கான ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும்.
ம்
அதைத்தான் அவை கேட்கணும். அந்த விஷயத்தை ஒருக்கா
சரி, கவனத்தில் கொள்கிறோம். என்ன
அந்த எக்ஸ்கியூஸ் மீ, அந்த யூஜிசின்ற அந்த லிஸ்ட்டில் வந்து ஏழு கார்டர் மட்டும்தான் ஜாஃப்னா யூனிவர்சிட்டி கேட்ட வேண்டும். அந்த ஏழு யூனிவர்சிட்டி ஏழு கார்டரையும் வந்து நிரப்பிருக்குன்னு சொல்லியிருக்கணும். அப்போ யூனிவர்சிட்டி கேட்டதன்படி ஏழு, ஏழுன்படி இந்த ஏழை நிரப்பினபடி நூறு வீதம். ஆனால் நீங்கள் சொல்றீங்க நூற்றி பதினேழுன்னு சொல்றீங்க. அதே பின்னுக்கு பிந்தி கொடுத்ததா அல்லது என்ன மாதிரி
இல்லை இல்லை
இல்லை இல்லை அது அது അതിൻ്റെ അതിൻ്റെ ഡോക്യുമെന്റ് நான் அவருக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
கொடுத்தேன்னு எங்களுக்கு ஒரு வெளிப்பட அப்படி என்ன சொன்னா அப்போ யூஜிசி தவறு விட்டதா ஏழு என்று அதில் மென்ஷன் பண்ணதுக்கான காரணம் என்ன?
இல்லை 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 யூஜிசி வந்து நூற்றி பதினேழு கார்டர் இருக்குன்னு சொல்லி அதை கல்வி அமைச்சு கல்வி அமைச்சு தான் தீர்மானிக்கணும். இந்த கார்டரை கார்டரை நியமிக்கிறது இல்லை. அது வந்து நான் நினைக்கிறேன் கேபினெட் பேப்பர் ஒன்று போடப்பட்டா சொல்லப்படுகிறது.
இவன் இவன் கொரஸ்பாண்டிங்ல நிறைய பிள்ளை
பசங்க உங்களோட விதத்தை நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ அவைகளுக்கு அவர் சொன்னேன்னா ஏழுமான கார்டரை தான் நிரப்பலாம் உடனடியாக. அப்போ அது எத்தனை கார்டை நிரப்பப்பட்ட விஷயத்தை உங்களுக்கு அப்டேட் பண்ணப்படும். நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன் பண்ணிட்டு சொல்கிறேன். இது சம்பந்தம் மிச்சத்தையும் நாங்கள் கதைப்போம்.
மற்றது வந்து உங்களோட அந்த ஃபிங்கர் பிரிண்ட் சிட்டுன்ற இருக்கு தானே, இலங்கையில வேலை செய்கிற சகல அரசாங்க ஊழியர்களும் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சர்க்குலரில் கொண்டு வரணும்னு இந்த என்பிபி அரசாங்கமும் விரும்பினது.
ம்
ஆனால் சில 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 பதவி நிலையில் இருக்கிறார்களுக்கு வந்து அந்த ஃபிங்கர் பிரிண்ட் சுற்றுநிரூபம் வந்து சரியான முறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்ல. இல்லை இலங்கை பல்கலைக்கழக பல் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் வந்து கீழே இருக்கிற கல்விசாரா ஊழியர்கள் மாத்திரம்தான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் சுற்றுநிரூபத்தில் இருக்கணும்.
இப்படிதானே இப்படிதானே
ஆனால் இதுலேயும் சில பேர் விட்டு விட்டு கொடுப்போட கல நாள் இருந்தது. அப்போ அரசாங்கம் என்ற முறையில் வந்து சகல அரசாங்க ஊழியர்களும் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் என்ற சுற்றுநிரூபத்தில் வந்து எல்லாரும் இருக்கணும்.
இப்படிதான். என்னடா சட்டம் எல்லாருக்கும் ஒன்று இந்த நாட்டில். அது எங்களுடைய அரசாங்கத்தில் முழுமையாக செய்யப்படும். யாருமே சட்டம் தப்பிக்க இயலாது. எனவே பிங்கர் பிரிண்ட் என்றது எல்லாருக்கும் பொதுவானதுதான்.
ஆனால்
அது சம்பந்தமாக நாங்கள் அரசாங்கம் உரிய நடவடிக்கையை மேற்கொள்ளும்.
மற்றது வந்து பல்கலைக்கழகத்தில் இருக்கிற கல்விசாரா ஊழியர்களுக்கு வந்து பென்ஷன் வந்து ஒரு பெரிய பிரச்சனையான விஷயமா இருக்குது. இது சம்பந்தமாக வந்து எந்த விதமான நடவடிக்கையும் அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. இலங்கையில் இருக்க ஓய்வு பெற்ற ஆட்களுக்கு வந்து காலத்துக்கு காலம் வந்து அது ரிவைஸ் பண்ணப்பட்டு வந்திருக்குது. ஆனால் பல்கலைக்கழக ஊழியர்கள் வந்து மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அதை ரிவைஸ் பண்ணப்பட்டு சொல்லியிருந்தாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட காலத்திலிருந்து இதுவரை அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அந்த இந்த ஓய்வூதியம்ன்றது வந்து சரியான முறையில் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணப்படல. தற்சமயம் ஓய்வு பெற்ற ஒரு ஆள் வந்து இறந்துட்டாருன்னு சொன்னால் அதுண்ட அரைவாசி ஏற்கனவே அவளுக்கு கிடைக்கிற காசு ஒரு சொற்ப காசாக இருக்கும். அதுண்ட சொற்ப காசு தான் அவையில் பெற வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. அப்போ இது சம்பந்தமாக வந்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள்ன்ற பென்ஷன்ஸ் வந்து அகாடமிக்காரருக்கு வந்து அவையில் இப்போ இலங்கையில் யாருக்குமே தெரியாது.
இல்லை அந்த
கல்விசார் ஊழியர்கள் வந்து தங்கட அப்போ அது பெரிய குறிப்பிடவே இல்லை. தங்கட சம்பளத்தை விட ஓய்வூதியம் பெற்றுக்கொள்கிறார்கள் கன பேர் இருக்கணும். இப்போ தங்கட அடிப்படை சம்பளத்தை விட இலங்கையில் வந்து ஓய்வூதியம் அதை விட கூடுதலான பெற்றுக்கொள்றார்கள் இருக்கணும். இருந்தாலும் எங்களோட கல்விசார ஊழியரை பொறுத்தவரையில் வந்து அவையில் வந்து மிக சொற்பமாக பதினையாயிரம் அதை விட குறைந்த காசு இப்போ இந்த அதில் வந்து விடோ பென்ஷன் வந்து அதை விட குறைவாக இருக்குது. அப்போ அதால் வந்து இந்த பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிறார்கள்ன்ற ஓய்வூதியம் சம்பந்தமாகவும் நீங்கள் கூடின கரிசனை கொள்ளணும். அதே நேரம் வந்து நூற்றி ஏழு வீதத்தை சொல்லியிருந்த நீங்கள் அதே நேரம் வந்து எம்சிஏ கொடுப்பனவும் இது சம்பந்தமாக கதைச்சது. எங்கட போராட்டத்தில் முன்னின்று செயற்பட்டார்கள் என்பிபி அரசாங்கத்தின் பிரதிநிதித்துவத்தை சேர்ந்தார்கள் அதை செய்தவேல். ஆனால் பேந்து வந்து எங்களோட போராட்டம் தொய்வு நிலைக்கு காரணமும் அவையில் தான் நாங்கள் கருதுகிறோம். ஸோ அந்த அந்த கருதுகளை வந்து நீங்கள் முற்றிலும் மாற்றாக வந்து உங்களோட காலப்பகுதியிலே சில விஷயங்களை எங்களை செய்து எங்களுக்குடைய சாதகமான தன்மையை நீங்கள் பெற்றுத்தரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக கலந்துரையாடி நாங்கள் தொடர்ச்சியான நடவடிக்கை மேற்கொள்வோம்.
அந்த சரிவலையில என்ன நடக்குதுன்றதை.
உங்களோட பிரச்சனையை நாங்கள் கொண்டு போவோம். சரிதானே? உங்கள் பிரச்சனையை கொண்டு போவோம்.
மற்றது என்னென்னு சொன்னால் இதில் டிரைவர்ஸ் வந்து ஒரு பத்து பத்து பேருக்கிட்ட இருக்கிறோம். ஒன்கல் டிரைவர்ஸ் என்னென்னு சொன்னால் எங்களோட காடர்களை
ஒன்பது வருஷம் சார், நான் ஒன்பதாயிரம் உங்களுக்கு யூனிவர்சிட்டி எல்லாம் இருக்கிறோம்.
கம்பெனி
பத்து ஒன்பது வருஷத்து எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிறோம். எங்களுக்கு நியமனம் தர இல்லை. அதுவும் நீங்கள்
அந்த விஷயம் நீங்கள் அதில் குறிப்பிட்டிருக்கீங்களா? அந்த இதில்
ஓ இதில் எல்லாரும் தற்காலிக நியமனம் மட்டும் தான் கொடுத்துருக்கு. ஒன்கல் டிரைவர்ன்ற இதையும் நான் அதை டீட்டெயிலாக தான் என்ன சொன்னால் இவையல் இது செக்யூரிட்டி.
யூனிவர்சிட்டிக்கு கீழால் எடுக்கப்பட்ட ஆட்கள். நாங்கள் வந்து கம்பெனிக்கு கீழால் இல்லை. ஏழு எட்டு வருஷமாக நாங்கள் யூனிவர்சிட்டி கீழே தான் வேலை செய்கிறோம்.
இருந்து இருக்கிறீங்களா?
ஓ,
ஆனால் என்ன பிரச்சனை, காடர் காடருக்குள்ள உள்வாங்கப்படையில்லை.
கான்ட்ராக்ட் பேசிக் கான்ட்ராக்ட் பேசிக்கில் இருக்கிறீங்களா?
இப்போ ரெண்டு காடர் தான் ரிக்வஸ்ட்டுக்குள்ளேயே போயிருக்கு.
ஆ
பத்து பேர் எசென்சியல் தேவைன்னு வச்சிருக்கிறோம். பத்து பேரை ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
அஞ்சு எட்டு வருஷமாக எங்களை தேவைன்னு வச்சுக்கிறாங்க.
ஆனால் இப்போ
அப்போ இது வேற காலத்தில் எங்களுக்கு நியமனம் தரணும்னு சொல்லி இப்போ இவ்வளோ அரசாங்கம் இத்தனை அரசாங்கம் வந்தும் கூட ஒரு ஒரு இதை தரையில.
அதுக்குள்ள முயற்சி கூட இங்கே நடக்கல நிர்வாகத்தால்.
ஆ கதைப்போம்.
நீங்கள் வந்து இதை கிளியராக
இது இது விஷயத்தை அதில் மென்ஷன் பண்ணிருக்கீங்களோ?
மென்ஷன் பண்ணி இருக்கிறேன் நான். அதை டீட்டெயிலாக தான் டீட்டெயிலாக தான்.
அதே தாங்க எனக்கு, அதே தாங்க. சரியா?
சரி, ஓகே, நன்றி.
ஓகே.
தேவை.
அண்ணா வர.